Hi friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் வெங்காயம் கொத்தமல்லி தலையை பயன்படுத்தி மணக்க மணக்க ஒரு சுவையான சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்கிறத நீங்கள் பார்க்கும்போது எப்பவும் போல தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி இல்லைங்க. இந்த சட்னியில் வதக்கிற மெத்தடு நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மணமும் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. வாங்க இந்த சுவையான ஆனியன் கொரியண்டர் சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. சட்னி செய்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் காரத்துக்கு அஞ்சு வரமிளகா எடுத்திருக்கேங்க. காம்போடு சேர்த்துக்கலாங்க. காம்போடு சேர்க்கும்போது விதைகளும் நமக்கு வெளியில் வராது, மிளகாயோட காரத்தன்மையும் அப்படியே இருக்குங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயில் மிளகாய் இந்தளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மிளகாயை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாங்க. இதே எண்ணெயில் கால் இன்ச்சு அளவுக்கு இஞ்சி வந்து எடுத்திருக்கேங்க. இஞ்சி சேர்க்கும்போது இந்த சட்னிக்கு மணமும் சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இஞ்சியோட ஈரத்தன்மை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாங்க. இஞ்சியையும் நல்லா இந்த அளவுக்கு வதக்கியாச்சுங்க. இஞ்சியில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இதே எண்ணெயில் கால் கட்டு கொத்தமல்லி தழை, நல்ல ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை தண்டோடு எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லைங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் அந்த கொத்தமல்லி தழை அந்த கலர் மாறாமல் லைட்டாக நமக்கு வதங்கி வந்தால் போதுங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக வதக்கி செய்யும்போது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, மணமும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை இந்த அளவுக்கு வதங்கிருச்சு, கலர் மாறக்கூடாதுங்க. இப்போ இதை எடுத்து தனியாக பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ இதே எண்ணெயில் ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நமக்கு கலர் மாறணுங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடணும். இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளி சேர்த்துக்கணுங்க. இந்த சட்னிக்கு புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடாதுங்க. இந்த சைஸில் ஒரு தக்காளி சேர்த்திங்கன்னா போதும். இல்லைன்னா இதில் ஒரு அரை தக்காளி சேர்த்திங்கன்னா கூட போதும். இப்போ தக்காளி சேர்த்துட்டு தக்காளி கொஞ்சம் நமக்கு மசியணுங்க. அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி கொஞ்சம் ஓரளவுக்கு மசிஞ்சிருக்கு. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். முதல்ல நம்ம மிளகாயை சேர்த்துக்கலாங்க. வரமிளகாயில் இருக்க காம்பை எடுத்துட்டு மிளகாயை சேர்த்துட்டு அது கூடவே இஞ்சியும் சேர்த்துக்கிறேங்க.
தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிட வேணாங்க. பல்ஸ் மோடில் மட்டும் எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா மல்லித்தழை வந்து ஒன்றா ரெண்டாக இந்த மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் இந்த சட்னிக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான சட்னி நம்ம அரைச்சாச்சுங்க. இனி இந்த சட்னியை வந்து நம்ம பவுலில் சேர்த்துட்டு ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் சட்னி வந்து கொஞ்சம் திக்காக தான் செய்ய போகிறேங்க. இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிக்கிறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, மணக்க மணக்க சுவையான வெங்காயம் கொத்தமல்லி சட்னி ரெடி. அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. நம்ம இஞ்சிலாம் சேர்த்துருக்கறனால மனம் சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டான இட்லி வச்சு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டா ஒரு பத்து இட்லியே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த சட்னி ரெசிப்பியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.